அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். சந்திர தசையில் நடக்கக்கூடிய காரத்துவ ரீதியான பலன்கள். சந்திர தசையில் நடக்கக்கூடிய காரத்துவ ரீதியான பலன்கள். சந்திரதசாவில் வந்து என்ன சொன்னா, தாய்மை அடைந்த பெண்களுடன் நட்பு உண்டாகும். தாய்மை அடைந்த பெண்களுடன் ஒரு நட்பு உண்டாகும். தாயுடனான நேரடி தொடர்புகள் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கும். அடிக்கடி சந்திர தசையில் பிரயாணம் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். அதை நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. பலவிதமான உணவுப் பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். பலவிதமான உணவுப் பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே சந்திர ஓரையில் கண்டிப்பாக நடக்கும். அம்மனுடைய ஆலய தரிசனம் நிறைய கிடைக்கும். அம்மனுடைய ஆலய தரிசனம் நிறையா கிடைக்கும். கடக லக்கினம் கடக ராசியில் பிறந்தவர்களுடன் நெருங்கிய தொடர்புகள் உண்டாகும். கடக ராசி கடக லக்கணத்தில் பிறந்தவர்களுடன் நெருங்கிய தொடர்புகள் கண்டிப்பாக உண்டாகும். சந்திர திசை சந்திர புத்தி அந்தரம் நடப்பில் உள்ள நபர்களுடன் தொடர்புகள் உருவாவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். சந்திரனுடைய நட்சத்திரங்களாகிய ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரங்களில் பிறந்த மனிதர்களுடன் தொடர்பு உண்டாகும். சந்திர தோஷமுடைய நட்சத்திரமாகிய பரணி, அதற்கடுத்து வந்து சொன்ன மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய அந்த நட்சத்திரக்காரர்களுடைய சந்திரதோஷ நட்சத்திரக்காரர்களுடைய பழக்க வழக்கங்கள் கண்டிப்பாக வரும். சந்திர தசை நடக்கும்போது அம்மன் பக்தர்களுடன் வந்து நட்பு உறவாகும். அம்மன் பக்தர்கள் இந்த மேல்மருவத்தூருக்கெல்லாம் மாலை போட்டு போகிறாங்க இல்லையா, அவங்களுடைய நட்புகள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதன் மூலம் நன்மையான நன்மை தான் இருக்கும். சந்திரனுடைய பெயர்கள் அம்மனுடைய பெயர்கள் கொண்ட மனிதர்களுடன் கண்டிப்பாக நட்பு உருவாகும். அதற்கடுத்து உணவு விடுதி உரிமையாளர், உணவு விடுதிகளில் பணிபுரிபவர்களுடன் கண்டிப்பாக தொடர்பு வரும். உணவு விடுதி உரிமையாளர்கள், உணவு விடுதிகளில் பணிபுரிபவர்களுடன் தொடர்புகள் கண்டிப்பாக உண்டாகும். வெள்ளை நிற வஸ்திரங்களுடைய செயற்கை அதிகமாக வெண்மையான உடுப்புகள் போடுவதற்குண்டான ஆதிபத்தியங்கள் கண்டிப்பாக நடக்கும். வெள்ளை நிற ஆடைகள் அணிவதில் வந்து கண்டிப்பாக விருப்பம் இருக்கும். முக்கியமாக நதிகள், நீரருவிகள், சமுத்திரங்களில் நீராடும் வாய்ப்புகளை கண்டிப்பாக உருவாக்கும், கண்டிப்பாக உருவாக்கும். விருந்து சாப்பாடு தந்திர தசா காலம் முழுவதும் கிடைத்து கொண்டே இருக்கும். விருந்து சாப்பாடு நட்பாக கூப்பிட்டீங்கன்னா சந்திரன் என்று சொன்னோம்னா உணவுக்கு காரத்துவமானது. அப்போ சந்திரன் என்று சொல்லக்கூடியவன் வந்து உணவுக்கு காரத்துவமானவனாக இருக்கின்ற காரணத்தினால் நமக்கு சந்திர திசை முழுவதும் என்ன சொல்லலாம்னா அந்த உணவு சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து கண்டிப்பாக நல்லது நடக்கும். இன்னொரு விஷயம் முக்கியமானது, சந்திர திசையில் வீடு கட்ட வேண்டிய யோகம் வரும். சந்திர திசையில் வீடு கட்ட வேண்டிய யோகம் கண்டிப்பாக வரும். அதில் அந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. சந்திர திசை 10 வருஷங்கள். அந்த 10 வருஷத்தில் வந்து என்ன சொன்னோன்னா நாம் எப்படியாவது என்ன சொன்ன ஒரு வீடு கட்டி விடுவோம் என்று சொல்லக்கூடிய நம்பிக்கை வரும். அதற்குண்டான சந்தர்ப்பங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எப்பயுமே சந்திரதசை நடக்கும்போது நம்ம சொன்ன நிகழ்வுகள் கண்டிப்பாக இருக்கும். அதில் மாற்றமெல்லாம் இருக்காது. 90% வந்து மாற்றம் இருக்காது, 10% மாறுதலுக்கு உட்பட்டது. ஆனால் கண்டிப்பாக வந்து என்ன சொன்ன நான் சொன்ன அனைத்து விஷயங்களுமே நடக்கும். ஆனால் இதில் ஒரு முக்கியமான விஷயம், சந்திர தசை நடக்கும்போது வீடு சார்ந்த ஒரு விஷயத்தில், பூமி சார்ந்த ஒரு விஷயத்தில், மனை சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு வந்து என்ன சொன்னோன்னா ஒரு நல்ல ஆதிபத்தியமுடைய ஒரு நிலை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வந்து அட்வான்ஸாகவே ஒரு திசை நடக்கிறது. இந்த திசை நடக்கிறது மட்டுமல்ல, இப்போ திசை வந்து இப்போ சந்திர திசை, சந்திர திசையில் வந்து 10 மாதம் வந்து என்ன சொன்னாங்கன்னா தனது புத்தி, அதுக்கடுத்து சந்திரனுக்கு அடுத்து செவ்வாய், ராகு, வியாழன், இந்த இதுக்குண்டான காரத்துவத்தை எல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மேஜர் பார்ட் வந்து சந்திரன் தான். அதில் வர்ற புத்திகளுடைய காலங்கள் வரும்போது அந்த புத்திகளுக்கு உண்டான காலங்களுக்கு உண்டான அந்த நிகழ்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து கவனத்தோடு கொண்டு போகணும். கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருக்கும். நான் எல்லா திசைகளுக்கும் என்ன சொல்லணும், 9 திசைகளுக்கும் கண்டிப்பாக சொல்லிடுறேன். நீங்கள் வந்து படித்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதனால் சந்திர திசைக்கு சொல்லியாச்சு. இப்போ வந்து என்ன சொன்னால் நம்மளுடைய அலுவலகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா தாமரை மோதிரம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். தாமரை மோதிரம் 17.250 கிராம் மோதிரம் கிடைக்கும். அதற்கடுத்து வலம்புரி சங்கு கிடைக்கும். பாதரசத்தில் செய்யப்பட்ட விநாயகர் கிடைக்கும். அதற்கடுத்து இடுப்பில் ரசமணி கட்டு, ரெண்டு இது ஒன்று கையில் போட்டுக்கலாம், ஒன்று இடுப்பில் போட்டுக்கலாம். ஒன்று வந்து ரெண்டு இது வந்து சங்கும் விநாயகரும் வந்து என்ன சொல்லலாம்னா வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். அதில் நிறையா விஷயங்கள் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட வழிபாடுகளை மாதத்தில் வந்து 3 முறை பண்ண வேண்டும் என்று சொல்லக்கூடிய விதி இருக்கிறது. அந்த விதி ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் வந்து மாறுபடும், ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் மாறுபடும். அதை வந்து நீங்கள் தெரிந்து வைத்து காயை நகர்த்தினீர்கள் என்று சொன்னால் கஷ்டமில்லாத வாழ்வு வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும்.
வாங்குங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.